நீங்கப்படியுமே சொன்னதில்லை சொல்றேன் இப்பதான் ஒரு ஒரு ஆறு மாசம் இருக்கும் அங்க போயிட்டு ஒரு நைட் ஒரு கடையில போய் ரோட் கடையில டீ குடிச்சேன் டீ குடிச்சிட்டு வெளில வர ஒருத்தர் ஜாக்கெட் போட்டு என்னை பார்த்தாரு ஏய் தம்பி பாலா தானே நீனை அப்படின்னாரு ஆமாண்ண உக்கார் உக்கார் அப்படின்ட்டு போயிட்டாரு திருப்பி வந்தாரு எஸ் இல்ல கையில செயின் வச்சிருந்தேன் ஆஹா அத பாத்தீங்களா கையில செயின் வச்சிருந்தேன் பாத்தீங்களாவா வாட் நான்சென்ஸ் யூ ஆர் டாக்கிங் அபௌட் மீ வந்துட்டு இங்க பாப்பா கட்டி இங்க முத்தம் கொடுத்தாரு என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு முத்தம் கொடுத்துட்டு அவங்க பொண்ணுலாம் வரமா நிக்க வச்சுட்டு தான் பொண்ணு வா அண்ணா கூட ஃபோட்டோ எடுத்துங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய மோதிரம் போட்டுருந்தேன் கையில அதை எடுத்து கையில கொடுத்துட்டு தம்பி ஒரு மனுஷன் போய் பேசலாம் ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசப்படாது அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரமில்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்றேன் யாருக்காவது இல்லாத இல்லாதவங்களுக்கு அடங்கப்பா இது உலக நடிப்புடா சாமி பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணு கலாட்டி காசுலாம் வாங்க மாட்டேன்னு இது என் என் கேட்டகிரியே கிடையாதுன்னு டே யார் டே போய் குடுறா அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டை தாண்டி அவர் பாட்டில் கார் ஏறி போயிட்டார் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அந்த பெல்லுங்கிற ஒரு இருக்கும் உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க உங்களால முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரை வந்தா அவங்க அவங்க குடும்ப செழிக்கும்